ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வர்த்தக நம்பிக்கையுடன் டோ முன்னூறு புள்ளிகள் உயர்ந்தது. எஸ்பி ஐநூறு தொடர்ந்து ஆறாவது நாளாக ஏறியது. அமெரிக்க பங்குச் சந்தை செவ்வாய்க்கிழமை கடுமையாக முன்னேறியது. டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் சராசரி முன்னூறு புள்ளிகள் மேலே தாவியது மற்றும் எஸ்பி ஐநூறு தொடர்ந்து ஆறாவது நாளாக ஏற்றத்தை பதிவு செய்தது. ஒயிட் ஹவுஸ் ஒரு முக்கியமான வர்த்தக ஒப்பந்தம் விரைவில் அறிவிக்கப்படலாம் என்ற சமிக்ஞைக்கு பிறகு நாள் முழுவதும் உயர் மட்டங்களை எட்டியது. வரி பேச்சுவார்த்தைகளை சுற்றி அதிகரித்து வரும் நம்பிக்கையால் சந்தை ஊக்கப்படுத்தப்பட்டது. முதலீட்டாளர்களின் கவனம் வரவிருக்கும் பெரிய தொழில்நுட்ப நிறுவனங்களின் வருவாய்களுக்கு திரும்பியது. மெட்டா பிளாட்ஃபார்ம்ஸ் மற்றும் மைக்ரோசாஃப்ட் புதன்கிழமை அறிக்கை வெளியிடும். அதைத் தொடர்ந்து ஆப்பிள் மற்றும் அமேசான் வியாழக்கிழமை அறிக்கை வெளியிடும். இன்றைய குறியீட்டின் தொடக்க விலை ஓபி நாற்பதாயிரத்து ஐநூற்று எழுபத்தி மூன்று ஆகஸ்ட் இருந்தது. இது முதல் எதிர்ப்பு புள்ளியின் நிலைக்கு ஒத்துப்போகிறது. இது பாய்வோட் ஒன்று என்று அழைக்கப்படுகிறது. குறியீடுக்கு மேலே வர்த்தகம் செய்யும் வரை ஏற்றத்தின் போக்கு அப்படியே உள்ளது. இருப்பினும், குறியீடுக்கு கீழே வந்தால், சந்தையின் கடைசி விலை எம்எல்பி தற்போது நாற்பது முப்பத்தொன்பது பூஜ்ஜியம் இல் உள்ளது, ஆரம்ப ஆதார மட்டமாக செயல்படும். கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் குறிகாட்டிகள் இரண்டும் ஏற்றத்தின் பிரதேசத்தில் உள்ளன, வலுவான அடிப்படை உந்துதலை குறிக்கிறது. இருப்பினும், சந்தையின் சமீபத்திய பல நாள் ஏற்றம் கொடுக்கப்பட்டால், லாபம் எடுக்கும் அமர்வு எழும் அதிகரித்த சாத்தியம் உள்ளது. அருகிலுள்ள கீழ்நோக்கி கேசிபி நாற்பது பத்தொன்பது இரண்டு இல் அமைந்துள்ளது. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.